ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி பேட்ஜ் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி police verification certificate வாங்க சொல்லுவாங்க, அதுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோமுக்கு போய்க்கோங்க. போயிட்டு TN police service அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். என்டர் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போனோன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் சிட்டிசன் சர்வீஸ் பெய்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஜூம் பண்ணுறேன். அதில் நியூ ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி கைண்ட்லி அட்டென்ஷன் ப்ளீஸ்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அது தேவையில்லை, ப்ரொசீஜர்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சர்வீஸ் டைப் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்னா செல்ஃப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். Because நம்ம தனிப்பட்ட முறையில் அப்ளை பண்ணுறதுனால செல்ஃப் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு கீழே நம்மளோட phone number 10 digit phone number போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே இருக்க செக்யூர் கோட் அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு OTP send ஆகும் நம்ம ஃபோன் நம்பருக்கு. அதுக்கு வந்து சென்ட் அப்படி சொல்லி கொடுத்துடலாம். ஒரு சில செகண்ட்லேயே OTP வந்துடும். OTP வந்தவுடனே நம்ம OTP entry பண்ணிக்கலாம். திரும்பவும் அந்த கோடு வந்து கேட்பாங்க, அதை பார்த்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட்னு கொடுக்கணும். சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்தோடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஆட் நியூ ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஆல்ரெடி நான் பதிஞ்சிருந்தாலும் என் நேம் வந்திருக்கு. இதில் வந்து ஆட் நியூ ரெக்வஸ்ட்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த நேம் ஓப்பன் ஆகும். டீட்டெயில்ஸ் ஆஃப் அப்ளிகன்ட் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுறது என்னென்னா, நம்ம பேர் சைடில் வந்து மிஸ் ஆர் மிஸ்டரா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து டாட்டர் இல்லைன்னா சன் ஆஃப் டாட்டர் ஆஃப் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க, ஒய்ஃப் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் பேரை ஃபில் பண்ணிடுங்க. கீழே வந்து நம்ம ஃபாதரோட name, daughter of S Gnanasekaran அந்த மாதிரி நம்ம ஃபாதரோட நேம் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கரண்ட் அட்ரஸ் தான் ஒரு, அதுக்கப்புறம் அட்ரஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. எந்த டிஸ்ட்ரிக்னு ஃபில் பண்ணிடுங்க. பின்கோடு ஃபில் பண்ணிடுங்க. உங்களுக்கு எத்தனை வயசு, டியூரேஷன் ஆஃப் ஸ்டேயில் வந்து உங்களுக்கு எத்தனை வயசு, எந்த மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேக்ஸிமம் வந்து 50 KB தான் இருக்கணும். அது வந்து JP அதிலே வந்து PNG R JPEG அப்படின்ற ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கவர்மெண்ட்டு இஷ்யூ பண்ண ஒரு இதாக இருக்கணும். அது வந்து 100 KBக்குள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் PDF இல்லைன்னா JPEG ஃபார்மேட்டில் இருக்கணும். அது ரெண்டையுமே சூஸ் ஃபைல் கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க.
பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லி போட்டு I am here declared the information given above is correct, இது மேலே இருக்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டிக் கொடுத்துட்டு கீழே ஒரு சேவ் பட்டன் இருக்கும், அதை கொடுத்து சேவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணிவிட்டேன். மேலே என்னோடய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஓட்டர் ஐடி பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் சேவ் கொடுத்துறேன், எல்லாமே கரெக்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து அப்ளிகேஷன் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் கொடுத்துருங்க அடுத்து. அதுக்கப்புறம் வந்து ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதுக்கும் எஸ் கொடுத்துருங்க. பேமெண்ட்க்கு எஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். அட்டென்ஷன்னு சொல்லிவிட்டு நம்ம பேர், ஃபோன் நம்பரு, செல்ஃப் வெரிஃபிகேஷன், ஒரு ஆளுக்கு தான் அப்ளை பண்ணுறோம். அப்புறம் வந்து இதை அப்ளை பண்ணுறதுக்கு 500 ருபீஸ் ஆகும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்புறம் வந்து மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த இது வந்து ஓப்பன் ஆகும். நெட் பேங்கிங் அப்புறம் வந்து கிரெடிட் கார்டு, இது ரெண்டில் மட்டும்தான் இதுக்கு வந்து ஏற்ற முடியும். நம்ம பேங்க் வந்து அந்த கீழே இருக்க செலக்ட் பேங்க்கில் போய் எந்த பேங்க்லேருந்து நெட் பேங்கிங் பண்ணுறோமோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது நெட் பேங்கிங்லேயே எஸ்பிஐ சூஸ் பண்ணியிருக்கேன். மேக் பேமெண்ட் 500ன்னு கொடுத்துட்டோம்னா இதில் டோட்டல் பேமெண்ட்டாக 505.90 பைசா வரும். ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோடனே நமக்கு SBI bank of India SBI வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து யூசர் ஐடி, அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் கேட்கும். அதில் லாகின் கொடுத்து நம்ம பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் டிஎன் போலீஸ் சர்வீஸ் அந்த வெப்சைட்குள்ளேயே போயிருங்க. போயிட்டு வந்து நம்ம சிட்டிசன் சர்வீஸ் பேஜில் போயிட்டு இதில் வந்து வியூ ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டாவதாக இருக்கும். அதில் போய் எப்போயும் நம்ம கொடுத்த மொபைல் நம்பரை போட்டுட்டு சீல வந்து அந்த கோடு போட்டு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும் நம்ம மொபைலுக்கு. அந்த ஓடிபி கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட்டஸ் வந்து காமிக்கும். இது என்னோடய ஃபஸ்ட் டே நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காட்டுச்சு. இப்போ அதில் வந்து பெண்டிங் இன் மேனிட்டரி தேனி டிஸ்ட்ரிக்ட்னு காட்டுச்சு. Then second day நான் பார்க்கும்போது என்னோடய ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் பெண்டிங் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. தென் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து report is ready, click to டவுன்லோட்னு வந்துருச்சு. அதை கிளிக் here to டவுன்லோடுன்றதை ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிவிஆர் நம்பர் வரும், எந்த டேட்டில் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு வரும், நம்ம ஃபோட்டோவோட. கீழே வந்து பார்கோடு, கவர்மெண்ட்டோட சீல் இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிரைவிங் சம்மந்தப்பட்ட நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸுக்கு டூ வீலர் சிவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.